அனைவருக்கும் வணக்கம். ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா சுவாமி விவேகானந்தர் வந்து ரயிலில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறார், பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்பொழுது வந்து ரெண்டு மூணு ஆங்கிலேயர்கள் வந்து விவேகானந்தரின் உடை, தலைக்கு முண்டாசு போட்டிருப்பார் அல்லவா விவேகானந்தர், அதையெல்லாம் பார்த்துட்டு கேலியும் கிண்டலும் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. விவேகா சுவாமி விவேகானந்தருக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னு நினச்சிட்டு கிண்டல் பண்ணிட்டு வர்றாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ரயில் அதிகாரி வந்த பிறகு சுவாமி விவேகானந்தர் வந்து சரளமாக ஆங்கிலத்தில் ரயில் அதிகாரியிடம் பே பேசுகிறார். இதை பார்த்தோன்னே இந்த மூணு ஆங்கிலேயருக்கும் ஷாக் ஆகிட்டாங்க, அதிர்ச்சி ஆகிட்டாங்க. உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா? நாங்கள் உங்களுக்கு தெரிய நினச்சிட்டு இவ்வளோ நேரம் உங்களை பற்றி கிண்டல் பண்ணி பேசிட்டு வந்தோம், உங்களுடைய உடை பார்த்து முண்டாசிலாம் பார்த்து, ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட கோவப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சுவாமி விவேகானந்தர் அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் எப்போதும் முட்டாள்களை முட்டாள்கள் பேசுவதை நினைத்து கோவப்பட்டது கிடையாது. இதுவரை நான் எத்தனை முட்டாள்களை பார்த்துருக்குறேன், இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஸோ இப்படி தான் மற்றவங்க நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்கன்னா அதுக்கு நாம் கோவப்பட தேவையே இல்லை. ஏன்னா ஒருத்தர் கிண்டல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாரு, அவங்க தான் முட்டாள். ஸோ மின் விளக்கை கண்டுபிடித்த எடிசன், விமானத்தை கண்டுபிடித்த ரைட் ரைட் சகோதரர்கள், ரைட் பிரதர்ஸ், இவர்களெல்லாம் வந்து முயற்சி தன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முயற்சி, டக்குன்னு எதையும் கண்டுபிடிக்க முடியாது, எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்போ எத்தனை பேர் அவங்களுக்கு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாம் ஒன்று செய்யும்போது கிண்டல் அடிக்கிறதுக்கு நம்மளை சுற்றி நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு இந்த ஒருத்தர் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்கன்னா நம்ம முன்னேறிட்டுருக்குறோன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சுவாமி விவேகானந்தர் பற்றி சொன்னது கதையல்ல, உண்மை.